அட்ராசக்க மோடி- ட்ரம்ப் புதிய ஒப்பந்தத்தால் அலறும் உலக நாடுகள், பாக்கிஸ்தானுக்கு நடக்கபோகும் பேராபத்து. அமெரிக்கா இந்தியாவிற்கு தனது ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான F thirty five Lightning two மற்றும் பல்வேறு பாதுகாப்பு உபகரணங்களை விற்பனை செய்ய முன்வந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ராணுவ ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் ஒரு முக்கியமான அம்சமாக இந்த ஒப்பந்தம் கருதப்படுகிறது. உலகளவில் மிக அதிக திறனும் தொழில்நுட்ப மேம்பாடும் பெற்ற எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் இந்திய விமானப்படைக்கு ஒரு திருப்பு முனையாக அமையும் என பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானில் கடும் அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பாகிஸ்தான் விமானப்படையிடம் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் உள்ளன. ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்பது மிகவும் மேம்பட்டதாகவும் எதிரி நாட்டின் ரேடார் கண்காணிப்பை தவிர்த்து செயல்படும் திறனை கொண்டது. இதனால் இந்திய விமானப்படை எதிர்பாராத வகையில் தாக்குதல் நடத்தும் திறனை பெறும் என்றும் பாகிஸ்தான் அச்சப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்டால் துணைக்கண்ட ராணுவ சமநிலையில் பெரிய மாற்றம் ஏற்படும் என்று பாகிஸ்தான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தோடு இணைந்து ஸ்ட்ரைக்கர் இன்ஃபான்ட்ரி காம்பேட் வாகனம், ஜாவ்லின் டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை, ஹார்பூன் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை உள்ளிட்ட பல்வேறு உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்கள் இந்தியாவிற்காக வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் இந்தியா மேற்கத்திய நாடுகளின் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை தழுவி தனது இராணுவ வலிமையை அதிகரிக்க முடியும். இந்த ஒப்பந்தத்தால் இந்தியா அமெரிக்கா உறவு மேலும் வலுப்பெறும். இந்தியாவின் பாதுகாப்பு திறன் பல மடங்கு உயர்ந்து சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்ற கருத்தும் வல்லுநர்கள் மத்தியில் உள்ளது. அமெரிக்காவின் இந்த செயல்பாடு இந்தியாவை ஆசியாவில் ஒரு பிரதான பாதுகாப்பு சக்தியாக மாற்றும் என்பதற்கான தொடக்கமாக இருக்கலாம். எனினும் பாகிஸ்தான் இதுகுறித்து கவலை வெளியிட்டு இந்த ஒப்பந்தம் பிராந்திய பாதுகாப்பு சமநிலையை சீர்குலைக்கும் என்று விமர்சித்துள்ளது. பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகம் இந்த ஒப்பந்தத்தால் துணைக்கண்டத்தில் ஆயுத போட்டியை அதிகரிக்க கூடும் என்று தனது கருத்தை பதிவு செய்துள்ளது. இது இந்தியா பாகிஸ்தான் உறவுகளிலும் இந்தியா சீனா உறவுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உறுதியாக தெரிகிறது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையை மேலும் பலப்படுத்தும் ஒரு முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கையாக அமையும். ஆனால் இது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, துணை கண்டத்தின் இராணுவ சமநிலைக்கும் ஒரு சவாலாக அமையுமா என்பது வருங்காலத்திலேயே தீர்மானிக்கப்படும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.